அதாவது மீன மேசராசிக்கு பயிற்சி ஆகிறார் அஸ்வி நட்சத்திரம் ஒன்னாம் மாதம் பயிற்சி ஆகிறார் ஆகி மே மாதம் பத்தொம்பதாம் தேதி வரை இந்த பயிற்சி இருக்குது சுக்கரபகவான கிரகப்பயிற்சி சுக்கிரனா யாருங்க ஆசைய காட்டக்கூடிய கிரகங்க திடீர் ராஜயோகத்தை காட்டக்கூடிய கிரகங்க அப்படிப்பட்ட கிரக பயிற்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம் குரு சுக்கரன் டிவில மாத பல்லனா இருக்கட்டும் இல்ல ஆங்கில மதமா இருக்கட்டும் தமிழ் மாதமா இருக்கட்டும் இல்ல எல்லா கிரகப்பயிற்சியும் கொடுக்குறோம் அனைத்து விதமான கிரகப்பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு கொடுத்துருக்கீங்க நிறைய ஜாதகம் எனக்கு கொடுத்துருக்கீங்க ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க நம்மளுடைய சேனல் ஒரு லட்சம் ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் நம்ம கொடுத்துருக்கீங்க அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது நம்ம போடக்கூடிய வீடியோ நம்மளுடைய ஆன்மீக சிந்தனை குரு பார்க்கக்கூடிய அனைவருக்கும் நல்லபடியா வந்து சேரணும் சேனலுடைய நோக்கமே இப்ப இந்த சுக்கர பகவானுடைய கிரக பயிற்சி உங்களுக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்கப்படாது கடைசி முட்டு வீடியோ பாருங்க நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை பார்ப்போம் இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம் அன்பார்ந்த மீனராசி என்பர்களே பொதுவாக மீனராசி புருஷனுடைய பன்னிரெண்டாவது ராசி தாங்க இந்த மீன ராசி அப்ப மீனராசில பிறந்த இவங்களுடைய குணங்கள் எதுல எப்படி இருக்கும் எதுலையுமே பாருங்க ஒரு லட்சியத்துல நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க மீன ராசிக்காரங்க இவங்களுடைய சிந்தனை இரண்டு விதமான சிந்தனை மீனராசி பட்ட கண்டிப்பா இருக்கும் இரட்டை குணம்னு சொல்லுவாங்கல்ல கண்டிப்பா அந்த ராசிகள்ட்ட கண்டிப்பா இருக்கணும் இரட்டை குணங்கள் மீனராசி பட்ட கண்டிப்பா உண்டு இதுலையுமே பாருங்க மீனத்துல பிறந்துட்டா ஒரு விஷயத்த பல வாட்டி யோசிச்சு சிந்திச்சு பண்ணக்கூடிய குணம் மீனராசி பார்த்தா கண்டிப்பாக இருக்கும் இதுலயுமே மீனராசில பிறந்துட்டா ஒரு தன்மானத்தை பார்க்கக்கூடிய நபர்கள் நிறைய ஆசைகள் நிறைய இருக்கும் மீனராசிக்கிட்ட ஏன்னா இங்க ஏன்னா இங்க சுக்கரவார் உச்சமாகறாருல அப்ப நிறைய ஆசைகள் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்க மீன ராசிக்காரங்க நிறைய ரகசியத்தை காக்கக்கூடிய நபர்கள் ஏதாச்சும் பயங்கரமா திங்க் பண்ணுவாங்க இவங்க மாதிரி யாரும் யோசிக்க முடியாது மீனராசிக்கார்க்கு அறிவு திறன் அதிகமா இருக்கும் குருவுடைய அப்ப இவங்க ஒரு அந்த எப்படியாச்சும் சிந்தனை விஷயத்தான் மீனராசிக்கிட்ட கண்டிப்பா இருக்கும் ஒரு தன்மானத்தோட இருக்கக்கூடிய நபர்கள் மீனராசி என்பவர் சொல்றாங்க இதுலையுமே ஒரு தன்மானத்தோட இருக்கக்கூடிய நபர் மீனராசி அப்படி கூட மீனராசி என்பர்களுக்கு வரக்கூடிய சுக்கர பகவானுடைய கிரக பேர்ச்சி வரக்கூடிய இந்த சுக்கர பகவானுடைய கிரகப்பெயர்ச்சி எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்கப் போறார் இதை பத்தி தான் நான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறேன் இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலன் தான் கொண்டு போறேன் இதை ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்கிறீங்க ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் சுய ஜாதத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம் ஏன்னா லக்னம் என்பது உயிர் ராசிங்கிறது உடல் அப்ப இந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது அப்ப விதி ஜாதத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் ஒரு கரெக்டான ஒரு பலனை நம்ம கண்டிப்பா பார்க்கலாம் அதான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவீங்க ஒரு பொது பலனா பாருங்க உங்களுடைய விதி ஜாதத்தை பார்த்துக்கிட்டு பலன் ஒரு துல்லியமான ஒரு பலன் கிடைக்கும் சொல்லி எல்லா வீடியோ கொடுத்துருக்கோம் இப்ப சுக்கரபான் உங்க ஜாதத்துல என்ன ஒரு யோகத்துல இருக்கான்னு பார்க்கணும் ஒவ்வொரு லக்னத்துக்கும் சுக்கரபான் நல்லா வர வருவார் இல்ல கெட்ட வர வருவார் உடைய விதி ஜாதத்தை பொறுத்துதான் அது சுக்கரபான் நல்லா வரா கெட்ட வரான்னு பாக்கணும் ஏன்னா பெருங்கொண்ட பணத்துக்கு குரு தற்போதைய சுகத்தை காட்டக்கூடிய கிரகம் பகவான சொல்றாங்க ஒரு மனிதனுக்கு திடீர்னு யோகம் பலமா இருப்பார் திடீர்னு ஒரு யோகம் பலமா இருப்பார் சுகத்தை கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார் தான் பகவானுடைய வேலையை ஒரு மனிதனுக்கு டக்குன்னு சுக்கர வர நல்ல ஒரு யோகத்தை போயிட்டே இருப்பார் ஏன்னா இவர் ஆசையை காட்டக்கூடிய யாருமே ஆசை இல்லாத மனிதனே கிடையாது உங்க ஆசையில உச்சம் ஆகிறார் அப்புறம் ஆசைகள் இல்லை லைஃப்ல இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் நிறைய மனசுக்குள்ள ஆசை ஓடிக்கிட்டே இருக்கும்ல இதுக்கெல்லாம் அதிபதி சுக்கரபவன் மீன் ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம் சுக்கரபகான சொல்றாங்க கலையை விரும்பக்கூடிய நபர்கள் கலை இசையை ரொம்ப விரும்பக்கூடிய குணம் எல்லாமே இந்த சுக்கரபகவனை சொல்றாங்க இப்ப இதுலையுமே தன்மானத்தோடு இருக்கக்கூடிய நபர்கள் இந்த சுக்கரபகவனை சொல்றாங்க சுக்கரம் இருந்தால் நல்லா தன்மான குணம் இருக்கும் இந்த ஒரு தைரியம் சந்தனம் தைரியமான எண்ணம் எல்லாமே இருக்கும் சுக்கரபவன் இருந்தால் நல்லா இருந்துட்டார் அப்படிப்பட்ட சுக்கரபகனுடைய கிரக பேச்சு இதை பத்தி நம்ம பாக்குறோம் ஒரு பொது பலனை பாருங்க உங்க சாதனை எடுத்து உங்க ஜாதத்துல திசா புத்திய பார்த்துட்டு பலன் எடுக்க ஒரு துல்லியமான ஒரு பலனா இருக்கும் யாருக்கெல்லாம் என்ன ஒரு எடுத்து பாருங்க ஜாதம் எடுத்து பாப்பாங்க இதுவும் யோகம் இருக்குமா அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க இப்ப சுக்கரபகன் எங்கெங்க எந்த இடத்துல இருக்கான்னு பாப்போம் எந்தெந்த இடத்துல கிரக அமைப்பு இருக்குன்னு பார்ப்போம் பொதுவா பாருங்க ஒரு ராசியில பாருங்க உங்களுக்கு ராசியிலே கிரகங்கள் அமைப்பு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகன் புதன் ராகு ராகுபகன் சஞ்சாரம் செய்யறாங்க இரண்டாம் பாதத்துல உங்களுக்கு சூரியனும் சுக்கரன் இணைஞ்சிருக்கு பாருங்க மேஷ ராசில மூணாம் படத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு அடுத்து ஏழாம் பாதத்துல கேது பகன் பன்னிரெண்டாம் பாதத்துல சனி பகவான் கிரகங்கள் உங்களுக்கு ஜாதல இருக்கு குரு பகவான் மட்டும் மே மாசம் மட்டும் மூணாம் இடத்துக்கு முயற்சி சார்ந்ததுக்கு பயிற்சி ஆகிறாரு மற்ற எல்லா கிரகம் அதே இடத்துல இருக்கு சுக்கர் ரெண்டாம் பாதத்துல உங்களுக்கு பலமா இருக்காரு பாருங்க சூப்பர் யோகம் சுக்கர் இரண்டாம் பாதத்தில் இருப்பது வருமானத்து ஸ்தானத்தை போய் உட்காந்துக்கிட்டாரு சுக்கர பகவான் அப்ப ஏதோ ஒரு வழியில உங்களுக்கு வருமானத்தை கண்டிப்பா கொடுக்கக்கூடிய நேர காலம் உங்களுக்கு வரும் என்னை பொறுத்த சுக்கர பொருத்தி இந்த கெட்ட பள்ளம் சொல்லக்கூடாது உங்களுக்கு நிறைய நல்ல பழம் கண்டிப்பா பாக்கலாம் ஜாதகத்துல திசா புத்தி நல்லா இருக்கணும் அவ்வளவுதான் ஏன்னா உங்களுக்கு விரைய சனி நடந்துகிட்டு இருக்கு என்ன நடக்குது விரைய சனி நல்லா நடக்குது அப்ப சனி பகவான் ஜாதகத்துல எப்படி இருக்கான்னு பாருங்க சில பேர் சனி யோகமா இருந்தா நல்ல ஒரு யோகத்தை கொடுத்துருவாரு இடமாற்றத்தை கண்டிப்பா கொடுத்துருவாரு இதே சனி பவன் சரியால்னா இங்க வேலை உத்தியோகத்துல ஒரு கழகத்தை கண்டிப்பா உணர்ந்து வைப்பாரு எதுல வேலை உத்தியோகத்துல வருமான லாபத்துல ஒரு தடை கொண்டாந்து வைப்பாரு ஏதாச்சும் ஒரு டாக்குமெண்ட்ல ஒரு தடை கொண்டாந்து வைப்பாரு இடத்துல பூமியில டாக்குமெண்ட்ல ஒரு குடும்பத்துல ஒரு சுகத்தன்மை இது எல்லாமே ஒரு தடையில கண்டிப்பா பாக்குறாப்புல வரும் கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாத தன்மைகள் நண்பர்கள்ட்ட பழக்க வழக்கத்துல ஃப்ரெண்ட்ஷிப்ல ஏதாச்சும் ஒரு தடைகள் இது எல்லாமே ஒரு சில பேர் கொண்டாந்து கொடுக்கறாப்புல இந்த மீனராசி மனதில் காட்டிடுவாரு சனி சனிபவன் சரியா இல்லாட்டினால் தொழில் நல்லா இருக்காது வருமானம் நல்லா பெருசா சொல்லிக்கிறா இருக்காது செலவை ரொம்ப இதுக்கு முன்னாடி கொடுத்திருப்பாரு நண்பர்கள பிரச்சனை மனைவியிட்ட பிரச்சனை தாயுடைய உடல்ல பிரச்சனை தந்தையுடைய உடல்ல பிரச்சனை இடத்துல பிரச்சனை பூமியில பிரச்சனை டாக்குமெண்ட்ல பிரச்சனை ஏதாச்சும் ஒரு கழகத்தை கண்டிப்பா வச்சிருப்பாரு எதுவும் குருவும் சரியால நான் சொன்ன மாதிரி பாருங்க நிறைய ஒரு தடையில கண்டிப்பா பாத்துருப்பாங்க இதுக்கப்புறம் வரக்கூடிய எதிர்காலம் ஒரு சூப்பரான யோகத்தை கொடுக்குறாரு எந்த ஒரு தடை வந்தாலும் சரி எது இன்னும் ஜெயிக்கக்கூடிய கெப்பாசிட்டி உங்களுக்கு வரும் எது வந்தாலும் சரி இனிமேல் நல்ல ஒரு யோகம் உங்களுக்கு இருக்குது இந்த காலகட்டத்தில் என்ன எப்படி இந்த பகவானுடைய கிரக பயிற்சி உங்க வாழ்க்கையில நிறைய ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்கும் நல்ல ஒரு அனுகூலம் உங்களுக்கு இருக்குது கரெக்டா நீங்க பயனுச்சுன்னா கண்டிப்பா ஒரு வெற்றி பாதையை நோக்கி நீங்க போயிடலாம் எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வந்து மாறும் பாத்துங்க இந்த பகவானுடைய கிரக பயிற்சி நல்ல ஒரு அனுகூலம் உங்களுக்கு இருக்குது எந்த ஒரு துன்பம் இருந்தாலும் சரி எடுத்து நின்று ஜெயிக்கக்கூடிய அனுகூலம் உங்களுக்கு கிடைச்சிடும் நீங்க போகக்கூடிய பாதை பயங்கரமான ஒரு வெற்றி பாதையை நோக்கி நீங்க போகக்கூடிய காலகம் உங்களுக்கு வருது இந்த சுக்கர பகவானுடைய கிரக பேர்ச்சி என்னுடைய முதல் பலன் என்ன சொல்லுவீங்க பகவானுடைய பேர்ச்சி ரெண்டு சுக்கரம் உட்கார்ந்துருக்காருங்க வருமானத்துல போய் சுக்கரம் உட்காந்துருக்காங்க அப்ப வருமானத்தை பெருக்கி கொடுக்க போறான்னு அர்த்தம் வருமானம் சூப்பரா இருக்கும் வருமானத்துல நல்ல ஒரு யோகத்தை கண்டிப்பா அனுகூலமா அமைச்சு கொடுத்துருவாரு இந்த பகவானுடைய கிரக பேர்ச்சி இடம் வாங்குறது பூமி வாங்குறது வண்டி வாங்குறது வாகனம் வாங்குறது எல்லா யோகமும் சூப்பரா இருக்கும் இந்த பகவானுடைய கிரக பயிற்சி நல்லா பாருங்க ஒரு இடம் வாங்கணும் இல்லை பூமி வாங்கணும் வண்டி வாங்கணும் வாகனம் வாங்கணும் இது சம்பந்தப்பட்ட கிரகம் உங்களுக்கு அனுகூலமா இருக்கு நிரந்தரமான ஒரு வேலை கிடைக்கும் பாருங்க சுக்கரபகவான் நிரந்தரமான ஒரு வேலையை இப்போ அமைச்சு கொடுத்துருவாரு சூரியன் சுக்கரன் என்ன ஆறாம் விட்டதுக்கு பற்றி ரெண்டாம் படத்துல உட்காந்துருக்காரு அப்ப குடும்பத்துல வேலை உத்தியோகத்துல எவ்வளவு பேருக்கு நிறைய தடையில கொடுத்தாரு இப்ப வேலை உத்தியோகம் கிடைக்காம அழிஞ்சிருப்பீங்க கண்டிப்பா எல்லாத்துக்கும் வேலை உத்தியோகம் நிரந்தரமா கிடைக்கும் மெயினா வெளிநாடு வெளியூர்ல எல்லாம் வேலை உத்தியோகம் நிரந்தரமா அமைகிறதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு இந்த சுக்கரபகவானுடைய கிரக பிரச்சில வெளிநாடு வெளியூர்ல வேலை எல்லாம் கண்டிப்பா வேலை உத்தியோகம் கண்டிப்பா கிடைச்சிடும் நல்ல ஒரு மாற்றத்தை அனுகூலத்தை அமைச்சு கொடுக்க போறாரு இந்த சுக்கரனுடைய கிரகப்பயிற்சி நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா உங்களுக்கு கொடுத்தே தீரும் சுக்கரபகன கிரகப்பயிற்சி வெளிநாட்டை விளையாருங்களா வேற கம்பெனிக்கு மாறணும்னா கண்டிப்பா மாறலாம் கண்டிப்பா நல்ல ஒரு யோகம் கண்டிப்பா உங்களுக்கு வருது இதுல எந்த ஒரு தடையும் கொடுக்க மாட்டாங்க சுக்கரபகனுடைய கிரக பயிற்சி நல்ல ஒரு யோகத்தை தான் உங்களுக்கு கொடுப்பாரு தொழில் பண்ணணுமா கண்டிப்பா ஜாதத்தை பார்த்து தசா பார்த்து கண்டிப்பா ஏழரை சனி உங்களுக்கு சனிமா நல்லா இருக்கான பார்த்து தொழிலை பார்த்து ஸ்டார்ட் பண்ணுங்க கண்டிப்பா தொழில நல்ல லாபத்தை கண்டிப்பா இனிமே கொடுப்பாரு ஏன்னா முயற்சியில போயிட்டாரு குரு முயற்சியில குரு போயிட்டாரு அப்ப தொழில் பண்ணக்கூடிய சிந்தனை நல்ல அனுபவ இந்த சிந்தனை எல்லாம் மைண்ட்ல ஓடும் இனிமே தொழில் ஸ்தானம் உங்களுக்கு ஸ்ட்ராங்கா வரதுக்கு நிறைய ஒரு வாய்ப்பு இருக்கு வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனம் இது எல்லாமே வாங்குற யோகம் உங்களுக்கு உண்டு பாத்துங்க இது சம்பந்தமா பண்ணுங்க கண்டிப்பா வீடோ இடமோ பூமியோ நீங்க வாங்குவீங்க இனிமே அந்த யோகம் உங்களுக்கு வரும் பாத்துக்கோங்க இட வாங்குறது வீடு கட்டுறது வண்டி வாங்குறது வாகனம் வாங்குறது இளைய இடத்தை மாத்துறது பூமி மாத்துறது மாதிரி நிறைய விஷயத்தை கண்டிப்பா மாத்திக்கலாம் இந்த மீனராசி என்பர்கள் நல்ல டைம் அமைச்சு கொடுப்பார் எது வந்தாலும் சரி எது நின்று செய்யக்கூடிய கெப்பாசிட்டி உங்களுக்கு கண்டிப்பா வரும் மீனராசி என்பர்களுக்கு அப்ப மீனராசிக்கு எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன் படிப்பு கல்வி நல்லபடியா கொண்டு போவார் படிப்பு கல்வி சார்ந்த விஷயத்தான் நிறைய அரசாங்க எக்ஸாம் எழுதுறீங்களா கண்டிப்பா எழுதுங்க அரசாங்க விலை கண்டிப்பா நூற்றுக்குன்னு ஒரு பிரச்சனை உங்களுக்கு கிடைச்சிடும் அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது இந்த மீனராசிக்காரர்களுக்கு கண்டிப்பா எக்ஸாம் எழுதுங்க நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும் என்னை பொறுத்தவரை மீன ராசிக்காரர்களுக்கு இது எல்லாமே உங்களுக்கு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்கிறார் அரசு மூலமா நிறைய ஒரு மதிப்பு மரியாதை ஒரு அந்தஸ்துக்கு வரும் உங்களுக்கு கிடைக்கும் இந்த காலகட்டம் பாத்துக்கங்க அரசு மூலமாக மதிப்பு மறைதான் உங்களுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு அரசியல் வாழ்க்கையில் நிறைய அனுகூலம் வரது வாய்ப்பு இருக்கு நிறைய திருமணத்தை பத்தி பேசுனா கண்டிப்பா திருமணத்தை பத்தி பேசுங்க திருமண வாழ்க்கை இனிமே சூப்பராக இருக்கும் எந்த ஒரு தடையும் வராது திருமணம் எல்லாமே அனுகூலமாக உங்களுக்கு அனுகூலமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு எந்த ஒரு தடையும் வராது திருமணத்துல எந்த ஒரு தடை இல்லாம தாமதம் இல்லாம நல்ல ஒரு அனுகூலங்கள் வர்றதுக்கு நிறைய பேர் வாய்ப்பு இருக்கு எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா மாறுது அதே மாதிரி பாருங்க உங்களுக்கு உடம்பு சார்ந்த பிரச்சனை மருத்துவ செலவு தான் இனிமேல் இருக்காது மருத்துவ செலவு குறைஞ்சு நல்ல ஒரு மகத்தான ஒரு நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு உடம்பு பிரச்சனை நிறைய இருந்துச்சு பாத்தீங்களா நிறைய கால்வலி உடம்பு பிரச்சனை இது எல்லாமே மருத்துவ நிறைய பண்ணிருப்பீங்க இந்த மாதிரி அந்த செலவு இருக்காது வேலை உத்தியோகம் இடம் பூமி வண்டி வாகனம் இது எல்லா பண்ணிக்கலாம் சூப்பரான ஒரு டைம் அமைச்சு கொடுத்துருவாரு எப்படிப்பட்ட ஒரு வழக்கு பிரச்சனை இருக்கணும் அந்த வழக்கெல்லாம் ஒரு முடிவுக்கு வருபாருக்கு மூணாம் இடத்துல குரு போயிட்டாருன்னா இடத்திலயே பூமியிலேயோ வழக்கு எவ்வளவு ஒரு கோட்டிக்காசா இருக்கணும் அந்த வழக்கெல்லாம் சரியாகி நல்ல அனுகூலமாக வாய்ப்பு இருக்கு நேரில் குழந்த பாக்கியம் திருமணத்தில் உள்ள தடைகள் எல்லாமே நீங்க அனுகூலமாக ஏன்னா ராகு உங்களுக்கு பிரம்மாண்ட படுத்தி கொண்டு போயிருவார் ஏன்னா திருமணத்துக்குள்ளதான் ஒரு ராசியில் நிற்கலாம் நல்ல அனுகூலத்தை அமைச்சு கொடுப்பாரு உடல் உபாதை இருக்காது அதே மாதிரி அரசியல் வகையிலாம் பாருங்க நிறைய அனுகூலம் கண்டிப்பா இருக்கும் அரசியல் வகையெல்லாம் எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றம் கண்டிப்பா உண்டு மீன ராசிக்கு நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அரசியல் வகை சார்ந்த விஷயம் அதே மாதிரி உடல் சார்ந்த சோர்வு இருக்காது அதே மாதிரி பாருங்க கமிஷன் ஏஜென்சி பண்ணக்கூடிய நபர்கள் நகை கடை வச்சிருக்கக்கூடிய நபர்கள் வெளிநாடு வெளியூர் பாக போகக்கூடிய நபர்கள் இது எல்லாமே நல்ல யோகத்தை அமைச்சு கொடுக்கிறாங்க அப்போ எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றிகள் தேடி வருது நல்லா பார்க்க நீ கூடிய பதை ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியான பதையை நோக்கி நீங்க சொல்லப் போறீங்க அதாவது இந்த சுக்ர பேர் சில நகை கடை வச்சிருக்கிறவங்க வண்டி வாங்குறவங்க வாகனம் வாங்குறவங்க இடம் வாங்குறது பூமி வாங்குறது எல்லா யோகமும் சூப்பரா இருக்கு பாத்துக்கோங்க இந்த சுக்ர பகவானுடைய பேச்சு உங்களுக்கு மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்கும் வெளிநாடு வெளியூர் பயணம் நிறைய பேர் மேற்கொள்ளலாம் ரியல் எஸ்டேட் பிசினஸ் எல்லாமே சூப்பரா தங்கம் பொன் பொருள் பிசினஸ் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு அப்ப நீங்க போகக்கூடிய பாதை மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பாதையாக இந்த மீனராசிக்கு சூப்பரா வருது இந்த டைமிங் சுக்கரபகம் ஜாதல எப்படி நான் சொல்லி பாத்துக்கிட்டு கண்டிப்பா விளையாடுங்க மே மாசம் பத்தாம் பத்தாம் தேதிக்குள்ள பாருங்க நிறைய ஒரு மாற்றத்தை உங்களுக்கு அமைச்சு கொடுத்துருவாரு மெயினா பெண்களுக்கு பாருங்க தொழிலா இருக்கட்டும் வேலையா இருக்கட்டும் உத்தியோகமா இருக்கட்டும் எல்லாமே பெண்களுக்கு நிறைய சாதிக்கக்கூடிய நேரம் கண்டிப்பா வரும் சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நிறைய உண்டு சனி ஜாத சனி நல்லா இருந்தா நல்ல யோகா சூப்பராக முதல் நட்சத்திரம் புரட்டாதி நெச்சல பிறந்தவங்க இதுலயுமே பொறுமையான குணம் இருக்கும் இதுலயுமே பொறுமையான குணம் அனுசரிச்சு குணம் விட்டு கொடுத்து குணம் இவங்கிட்ட நிறைய விட்ட கண்டிப்பா இருக்கும் புரட்டாதி சில பிறந்தவங்க ஒரு தன்மையான குணம் இருக்கும் இனிமே பாருங்க குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு புரட்டாட்சியில பிறந்தவங்களுக்கு வீடு இடம் பூமி வண்டி வாகனம் இது எல்லா யோகமும் சூப்பரா வரும் ஒரு சுப செலவு சுபகாரியம் கண்டிப்பா குடும்பத்தில் நடக்கும் வெளிநாடு போறது வெளியூர் போறது இடத்த மாத்துறது சேஞ்ச் பண்றது டாக்குமெண்ட்ல பிரச்சனை இடத்துல பிரச்சனை கணவன் பிரச்சனை இது எல்லாமே அனுகூலம் ஆகுது நிறைய அரசாங்க எக்ஸாம்பிள் எல்லாமே அரசாங்கம்ல கண்டிப்பா அனுகூலமாக அமைச்சு கொடுத்துருவாரு குடும்பத்துல ஒரு சந்தோஷமான ஒரு அனுகூலம் புரட்டாஜில் பிறந்தவங்களுக்கு ஒரு பொன்னான ஒரு டைம் அமைச்சு கொடுக்குறாரு மருத்துவத்துறை எல்லாமே சூப்பரா இருக்கும் சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி புரட்டாசில பிறந்தவங்களுக்கு நல்லா அனுகூலமா வருது அடுத்து பாத்தீங்கன்னா இந்த உத்தரட்ட நிறைய பிடிவாத குணம் நிறைய இருக்கும் இவங்கள்ட்ட ஒரு காரியத்தை நினைச்சா அந்த காரியத்தை கண்டிப்பா முடிக்கணுங்கிற சிந்தனை அதிகமா இருக்கும் மருத்துவத்துறை பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் வெளிநாடு இரும்பு சம்பந்த பார்க்கக்கூடிய நபர்கள் நெருப்பு சம்பந்தத்தை வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் மெக்கானிக்கல் இது சம்பந்தப்பட்ட ஃபீல்ட்ல பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு வேலை உத்தியோகத்தை நல்ல அனுகூலமா அமைச்சு கொடுக்குறாரு வெளிநாடு வெளியூர் உருவம் கண்டிப்பா வருது உத்தியோகத்தில் உயர் பதவி கிடைக்குது வேலை மாற்றம் உத்தியோக மாற்றம் தொழில் மாற்றம் இது எல்லாமே பண்ணிக்கலாம் கரெக்டாக ஒற்றுமை நல்லா இருக்கும் அரசாங்கம் எக்ஸாம்பிள் தைரியம் எழுதுங்க இனிமே விரைசனியுடைய தாக்கங்கள் உங்களுக்கு குறையும் நல்ல ஒரு வெற்றிகள் வரதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு நிறைய நிறைய ஒரு துன்பமா பாத்தீங்க உத்தரவுல பிறந்தவங்க இனிமே இன்பமா பார்க்கக்கூடிய நேரம் வருது ஒரு சிறு இடமாற்றம் உங்களுக்கு வருது எந்த காரியத்திலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றிகள் தேடி வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு அடுத்து ரேவ பிறந்தவங்க ரேவதி நட்சத்திர பிறந்தவங்க எதுலையுமே பாருங்க பயங்கரமான டேலண்டான குணம் இருக்கும் பயங்கரமான புத்திசாலி குணம் இவங்களை மாதிரி யாரும் புத்திசாலியை யோசிக்க முடியாது நல்ல ஒரு விஷயத்த பல வாட்டி யோசிச்சு சிந்திச்சு பண்ணக்கூடிய கேரக்டரா இருப்பாங்க இவங்களுக்கு பாருங்க இந்த அறிவுக்கு ஏற்ற அனுகுணம் தேடி வருது அறிவுக்கேற்ற அனுகுலம் வருது வீடோ இடமோ பூமியை வண்டியை வாகனம் இது எல்லாமே வாங்குற யோகத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு தொழில சூப்பரான லாபத்தை கொடுப்பா கொடுக்குறாரு குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான ஒரு டைம் பாக்குறீங்க பாருங்க குடும்பத்துல நண்பர்கள் பழக்க வழக்கம் வீடு இடம் பூமி வண்டி வாகனம் இது எல்லாமே வாங்கிக்கலாம் பண்ணிக்கலாம் தொழில நல்ல ஒரு லாபத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுக்கறாரு தொழில சூப்பரான ஒரு யாக லாபம் வரும் கமிஷன் ஏஜென்சினா பாருங்க நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பா கொடுப்பாரு பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய ஐடிஐ ஃபீல்டு இது எல்லாமே நல்லா வெற்றியை கொடுக்குறாரு கனவு நம்முடைய ஒற்றுமை எல்லாமே சூப்பரா வருது இனிமே எல்லா தடைகளை தாண்டி நீங்க வெற்றி பெறக்கூடிய நேரத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு